Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மார்ச் மாதம் 2024 வருஷம் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கிரக நிலைகளை பார்க்குறோம். மேச ராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான் கோச்சாரத்தில் இருக்காங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா புதன் 2 ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் அவர் கும்பராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 24ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்து சுக்கிரன் பார்த்திங்கன்னா அவரும் மகர ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்தவர் 7ஆம் தேதிக்கு அப்புறம் கும்பராசிக்கு போகிறாரு. இந்த மாதம் 14ஆம் தேதி கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மீன ராசிக்கு போகிறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு 15ஆம் தேதி போகிறாங்க. ஆக சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் ரெண்டு ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதை அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த கிரகங்கள் எல்லாம் எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ இதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு நாம் இந்த மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்குறது பொது பலன், சிறப்பு பலன் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. அப்புறம் எதுக்கு இந்த பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் நமக்கு சாதகமாக கிரகங்கள் இருக்கா, பாதகமாக இருக்கா, என்னென்ன விஷயங்கள் நமக்கு நன்மையாக இருக்கும், என்னென்ன விஷயங்கள் தீமையாக இருக்குங்கிறத தான் இப்போ நம்ம மாத பலன்களாக பார்க்குறோம். Viruchiga ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2024 வருஷம் மார்ச் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 4ஆம் இடத்துக்கு போகிறார். 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சி. ஆக இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே என்னெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் நீங்கள் ரொட்டீன் லைஃப்பில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும், எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக வரும், உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இதெல்லாமே இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் சுமாரான பலன்கள் தான். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் பரவாயில்ல, கையில் பணம், தனம், பொருள் இருந்துக்கிட்டே இருக்கும். யாருடைய பணமாவது உங்களுக்கு இருக்கும். ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல குரு, அதை சனி பகவான் பார்க்குறாரு. அதுலேயே உங்கள் 4ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருந்து பார்க்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் தான். ஏன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்க உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருக்கும். இந்த மாதம் 15ஆம் தேதிக்குள்ளே வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு.
ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குது, ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு நல்ல விலைக்கு சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு போகிறார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா எல்லாமே ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது, எஜுகேஷன் நல்லா இருக்குது, அம்மாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாமே இந்த மாதம் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுடைய 5ஆம் அதிபதி குரு 6ஆம் இடத்துல அவரும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே இந்த மாதம் பெருசாக ஷேர்ஸில் அல்லது ரேஸ் லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் சுமாராக இருக்குது. அதுலேயும் டிஜிட்டல் கரன்சி, கிரிப்டோ, பிட்காயின்ஸில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு விருச்சிக ராசிக்கு நான் பலன் சொல்லும் போதும் 5ஆம் இடத்துல ராகு நம்மளை பிரம்மாண்டமாக கொண்டு போய் எங்கேயாவது நிறுத்துவார். ஆனால் லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், பெருசாக லாபம் இருக்காது. அதனால் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனில் இருக்கிறவங்களும் ரொம்ப அடக்கி வாசிங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் 15ஆம் தேதி வரைக்கும் சாதகமாக இருக்கும். எதிர்பார்த்த செய்திகள் நல்லா இருக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா செலக்ட் ஆவீங்க. மெயிலை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா சாதகமாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சுமாரான பலன் தான். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். அதற்காக செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள். நீங்களும் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் இருக்கும், அதற்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு சர்வீஸ் நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை குரு இருக்கார், சனி பார்க்குறார். அப்படி இருந்தால் வேலை இல்லாமல் போகாது. வேலை இருக்கும், வருமானம் இருக்கும், சம்பாத்தியங்கள் இருக்கும், வேலையில் முன்னேற்றம் இருக்கும். எந்த ஜாபில் நீங்கள் இருந்தாலும் சரி, அரசு அல்லது தனியார் அல்லது நீங்கள் ஒரு ரெஃபீட்டர் கன்சல்ல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கிடைக்கும். வேலையில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அமையும். அது இல்லாமல் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அதற்கான ஒரு ரெகக்னைஸ் அங்கீகாரம் இதுவரைக்கும் இல்லைன்னா இனிமேல் உண்டு. அதுலேயும் இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த லோன் கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக லோன் அப்ளை பண்ணீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் நடக்கும். வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய எதிரிகள் டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் யாராக இருந்தாலும் ஜெயிப்பீங்க. நல்ல வேலையாட்கள் உங்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். எல்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. இந்த மாதம் முழுவதும் ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான வாழ்க்கை இருக்காது.
அன்சாட்டிஸ்ஃபைட் மேரேஜ் லைஃப் தான் இருக்குது. உங்களுடைய லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. லவ் சக்ஸஸ் ஆகிறதுலையும் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, விட்டு விட்டு நடக்கும். நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். பார்ட்னர் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார். உங்களுடைய 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி புதனும் அவரும் உங்களுக்கு 4ல் இருக்கார். அப்படி இருந்தாலே எதிர்பாராத தனவரவு பொருள் வரவு இருக்கும். அதனால் நீங்கள் பர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு, சனி, சூரியன், செவ்வாய் எல்லாம் பார்க்குறது உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும், சமுதாயத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கத்தால் நற்பலன்கள் இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். அது எல்லாத்தையும் காட்டிலும் நீங்கள் Viruchiga ராசியில் பிறந்த உங்களுக்கு ஸோ இந்த மாதம் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அதற்கான சோர்சஸ் இருக்குது. கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்க தாராளமாக பேப்பர் போடுங்க. கண்டிப்பாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ஆன்சைட்டுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு நிறையவே இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணிகிட்டு இருந்தாலும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளாக இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அவசரம் அவசியம் இருந்தால் வழியாக கடன் வாங்காதீங்க. இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் முருகனுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் அவருடைய வழிபாடு தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, பகவான் கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்கள் இந்த மாதம் முழுவதும். அதோட சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தால் போயிட்டு வாங்க. இன்னுமே உங்களுக்கு ஒரு ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.